Hi friends, welcome to kathaigalinulagam channel. ஒரு காட்டுல ஒரு குறும்புக்கார ஆட்டுக்குட்டி ஒண்ணு இருந்துச்சு. அந்த ஆட்டுக்குட்டி எல்லா விலங்குகள் கிட்டயுமே ரொம்ப குறும்பு பண்ணிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் சிங்கராஜா தனது குகைக்குள்ள ஓய்வெடுத்துட்டு இருந்துச்சு. அப்போ அந்த குறும்புக்கார ஆட்டுக்குட்டி சிங்கராஜாவின் குகைக்கு வெளியே வந்து நின்றுட்டு என்ன சொன்னுச்சு தெரியுமா?
ஏய் காட்டோட ராஜா, வெளியே வா, உன்கிட்ட ஒரு சவால் போட வந்திருக்கேன்
அப்படின்னு அந்த குறும்புக்கார ஆட்டுக்குட்டி சொன்னதுமே குகைக்குள்ள ஓய்வெடுத்துக்கிட்டு இருந்த சிங்கராஜா கோபத்தோட வெளியே வந்துச்சு. குகைக்கு வெளியே வந்ததும் சிங்கராஜா என்ன சொன்னுச்சுன்னா,
நீயா? நீயும் ஒரு ஆட்டுக்குட்டி, நானும் ஒரு சிங்கராஜா. அதுவும் என் குகைக்கு முன்னாடியே வந்து என்கிட்டயே சவால் போடுறியா? உயிர் மேல ஆசை இல்லையே போலயே உனக்கு. சரி, என்னன்னு சொல்லு பாப்போம்.
அப்படின்னு சிங்கராஜா சொன்னதுமே உடனே ஆட்டுக்குட்டி,
ஹாஹா, எனக்கு தெரியும் உன்னால என்ன கொல்ல முடியும்னு எனக்கு தெரியும். அதை விட்டா வேற என்ன உன்னால பண்ண முடியும்? நீயும் இந்த காட்டுக்கு சிங்கராஜாவா இருக்கலாம், நீ எல்லாமே பண்ணலாம். ஆனா இந்த மாதிரி உன்னால பண்ண முடியுமா?
அப்படி அந்த ஆட்டுக்குட்டி சொன்னதுமே உடனே சிங்கராஜா, என்னால எல்லாமே பண்ண முடியும், நீ சொல்லு நான் பண்றேன் அப்படின்னு சொன்னதும் உடனே ஆட்டுக்குட்டி, எங்க நான் கத்துற மாதிரி கத்தி காட்டு பாக்கலாம் அப்படின்னு கேலியா சொல்லிக்கிட்டே கத்த ஆரம்பிச்சிச்சு.
எங்க இப்படி கத்து பார்க்கலாம்.
அப்படி ஆட்டுக்குட்டி கத்துனதும் உடனே சிங்கராஜாவும் கத்த ஆரம்பிச்சிச்சு. சிங்கம் கத்துனதுமே உடனே அந்த குறும்புக்கார ஆட்டுக்குட்டி சிரிச்சுக்கிட்டே சொன்னுச்சு,
பாத்தியா, ஒரு சிங்கத்தையே நான் ஆடாக்கிட்டேன்.
அப்படின்னு அந்த ஆட்டுக்குட்டி சிங்கத்தை கேலி பண்ணி சிரிச்சிட்டு இருந்துச்சு. உடனே சிங்கராஜாவுக்கு ரொம்ப கோவம் வந்து ஆட்டுக்குட்டியை கொல்றதுக்காக துரத்திட்டு ஓடுச்சு. அந்த குறும்புக்கார ஆட்டுக்குட்டியும் சிங்கராஜாட்ட பிடி கொடுக்காம ஓடியே போயிருச்சு. ஒரு நாள் ஒரு கரடி தேன் எடுத்துட்டு போயிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த குறும்புக்கார ஆட்டுக்குட்டி குறுக்க வந்து
கரடி அண்ணன், உங்களுக்கு ஆபத்து இருக்கு.
இப்படி ஆட்டுக்குட்டி சொன்னதுமே உடனே கரடி, ஆபத்தா, என்ன ஆபத்து அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. உடனே ஆட்டுக்குட்டி
ஆமா கரடி அண்ணன், அந்த பாறைக்கு பின்னாடி ஓநாய்க கூட்டம், நீங்க தேன் எடுத்துட்டு வருவீங்க, இந்த பக்கம் தான் தாண்டி போவீங்க, அதை அப்பி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு காத்துட்டு இருக்கு
அப்படின்னு ஆட்டுக்குட்டி சொன்னதும்
அது எப்படி சாத்தியம்? ஓநாய்கள் எனது நண்பன்.
இப்படி கரடி சொன்னுச்சு. உடனே ஆட்டுக்குட்டி,
அந்த ஓநாய்க ரொம்ப பலசாலிக, அப்புறம் ரொம்பவும் புத்திசாலிக. நீங்க வரும்போது கண்டிப்பா அப்பி சாப்பிடலான்னு தான் இருக்காங்க. நீங்க வேணும்னா போய் பார்த்துட்டு வாங்க.
ஆட்டுக்குட்டி அப்படி சொன்னதும் கரடி சரி நான் போய் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது உடனே ஆட்டுக்குட்டி,
அட அப்பாவி கரடி அண்ணனே, தேனை அப்பி சாப்பிடுறதுக்கு தான் காத்துட்டு இருக்காங்க. நீங்க தேனை எடுத்துட்டு போனீங்கன்னா அதை கண்டிப்பா ஓநாய்க்கு அப்பிடுவாங்க. நீங்க அதை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க
என்று ஆட்டுக்குட்டி சொன்னதும்,
அட ஆமா, அத நான் மறந்துட்டேன் பாத்தியா?
கரடி அப்படி சொல்லிட்டு தேனை ஆட்டுக்குட்டி பக்கமே வச்சுட்டு ஓநாய்க இருக்கான்னு போய் பார்க்க போயிருச்சு. அப்புறம் அந்த ஆட்டுக்குட்டி, இந்த காட்டுல உள்ள எல்லாருமே அப்பாவிங்க தான், நான் சொல்றதை எல்லாத்தையுமே நம்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தேன் கூட எடுத்துக்கிட்டு போயிருச்சு. கரடி அந்த பாறை பக்கம் போய் பார்த்ததும்
அட, இங்க யாருமே இல்லையே
அப்படி கரடி சொல்லிட்டு தேனை எடுக்கிறதுக்காக திரும்ப வந்துச்சு. வந்து பார்த்தா ஆட்டுக்குட்டியும் இல்ல, தேன் கூடும் இல்ல. அப்புறம்தான் ஆட்டுக்குட்டி தன்னை ஏமாத்திருக்குன்னு கரடிக்கு தெரிய வந்துச்சு.
என்னையே ஏமாத்தி என் தேனை எடுத்துட்டு போறியா? உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்
அப்படி சொல்லிட்டு கரடி போயிருச்சு. இப்படியே தான் தினமும் தன்னோட குறும்புத்தனத்தால காட்டுல உள்ள எல்லா விலங்குகளுக்குமே கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்துச்சு. அதனால காட்டுல இருக்க எல்லா விலங்குகளுமே சிங்கராஜாட்ட கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு போனுச்சு
மகாராஜா, அந்த ஆட்டுக்குட்டியை ஏதாச்சும் பண்ணணும், அதனால எங்க எல்லாருக்குமே பிரச்சனை
அப்படின்னு ஒரு சிறுத்தை சொன்னுச்சு.
ஆமா ராஜா, என்னை ஏமாத்தி என்னோட தேனையெல்லாம் தூக்கிட்டு போயிட்டா அவ
அப்படின்னு கரடி சொன்னுச்சு.
உன்கிட்டயாவது தேனை தான் புடுங்கிட்டு போச்சு, என்கிட்ட என் பிள்ளையெல்லாம் புடுங்கிட்டு போச்சு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு என் பிள்ளைய வாங்கிட்டு வந்தேன்
அப்படின்னு ஒரு மான் சொன்னுச்சு.
அவளை ஏதாச்சும் பண்ணுங்க ராஜா.
இப்படி எல்லா விலங்குகளும் கத்த ஆரம்பிச்சாங்க. உடனே சிங்கராஜாவும்
அந்த ஆட்டுக்குட்டி என்னையுமே ஏமாத்தி தொந்தரவு பண்ணுனா, அவளை ஏதாச்சும் கண்டிப்பா பண்ணியே ஆகணும்
அப்படின்னு கோபத்தோட கத்துச்சு
மகாராஜா, நான் உங்களுக்கு இதுல உதவி செய்யலாமா?
அப்படின்னு இன்னொரு ஆட்டுக்குட்டி சிங்கராஜாட்ட கேட்டுச்சு.
ஆமா, கண்டிப்பா ஒரு ஆடை பத்தி ஒரு ஆடுக்கு தான் தெரியும். நீ என்ன செய்யலான்னு சொல்லு.
அப்படின்னு சிங்கம் சொன்னதும்,
மகாராஜா, அந்த கருப்பு மலைக்கு பின்னாடி ஒரு குகை இருக்குல்ல, அதோட கதவை நீங்க தொட்டுட்டு வாங்க. ஆடு என்ன ஆடு, எந்த விலங்குமே உங்க முன்னாடி தைரியமா நின்று பேசாது. அது ஒரு அதிர்ஷ்ட கதவு.
அப்படி அந்த ஆட்டுக்குட்டி சொன்னதுமே உடனே சிங்கராஜா, அந்த குகை கதவுல என்ன இருக்கு, அதையே நான் போய் தொடணும் அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. நீங்க முதல்ல போய் அந்த குகையோட கதவை தொடுங்க, நான் அப்புறமா சொல்றேன் அப்படின்னு அந்த ஆட்டுக்குட்டி சொன்னுச்சு. அந்த குறும்புக்கார ஆட்டோட குறும்புத்தனம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை, நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு. சில நாட்கள் ஆச்சு. அந்த இன்னொரு ஆட்டுக்குட்டி சிங்கராஜா கிட்ட வந்து, நீங்க இன்னும் அந்த குகையின் கதவை தொடவே இல்லையா அப்படின்னு சொல்லி அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. சிங்கராஜா சில பல காரணங்களால அந்த குகை கதவை போய் தொட முடியல. இன்னொரு பக்கம் அந்த குறும்புக்கார ஆட்டுக்குட்டி எப்பவுமே குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. காட்டு விலங்கு எல்லாம் மறுபடியும் கம்ப்ளைண்ட் பண்றதுக்காக சிங்கராஜாவை பார்க்க போனாங்க.
மகாராஜா, ஒண்ணு நீங்க பண்ணுங்க, இல்லனா எங்களை அந்த ஆட்டுக்குட்டி ஏதாச்சும் பண்ண விடுங்க. நாங்க வேட்டையாடணும்னா அந்த ஆடை பிரியாணி ஆக்கிடுவோம்.
ஆமா மகாராஜா, ஏதாச்சும் ஆகணும், பண்ணுங்க.
இப்படி எல்லா விலங்குகளும் சிங்கராஜாட்ட கூச்சல் போட்டுட்டு இருந்தாங்க. இதுதான் சான்ஸ்னு அந்த இன்னொரு ஆடு சிங்கராஜா கிட்ட அந்த குகை கதவை தொட சொல்லி சொல்லுது.
ராஜா, என் பேச்ச கேட்டு ஒரு தடவை அந்த அதிசய குகையோட கதவை தொட்டுட்டு வாங்க, எல்லாம் சரியாயிடும்.
அப்படி அந்த இன்னொரு ஆட்டுக்குட்டி சொன்னதும் சிங்கராஜாவும் சரி, நீ திரும்ப திரும்ப சொல்ற, நான் போய் அந்த குகையின் கதவை தொடுறேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. சிங்கராஜா அந்த குகையோட கதவை தொட போற விஷயம் காடு முழுக்க பரவ ஆரம்பிச்சிருச்சு. நாளைக்கு அந்த குகையின் கதவை சிங்கராஜா தொட்டதுமே செத்து போயிடுவாரு, ஏன்னா அது மந்திர குகை இல்ல, சாப குகை அப்படின்னு அந்த இன்னொரு ஆடு அதோட நண்பன் கிட்ட சொன்னுச்சு.
ஆஹா, சிங்கராஜா செத்துட்டாருன்னா நான் இந்த காட்டோட ராஜாவாயிருவேன். அப்புறம் நீ தான் இந்த காட்டோட ராணி.
இப்படி இந்த ரெண்டு ஆட்டுக்குட்டிகளும் பேசுறத நம்ம குறும்புக்கார ஆட்டுக்குட்டி மறைஞ்சு நின்னு கேட்டுருச்சு.
அப்படின்னா சிங்கராஜாவை கொல்றதுக்கு தான் நீங்க திட்டம் போட்டு அந்த குகை கதவை தொட சொன்னீங்களா? இத உடனே சிங்கராஜா கிட்ட சொல்லணும்
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த குறும்புக்கார ஆட்டுக்குட்டி சிங்கராஜாவை பார்க்கறதுக்கு புறப்பட்டுச்சு. இரவு நேரம்னு கூட பார்க்காம சிங்கராஜாவோட உயிரை எப்படியாவது காப்பாத்திரணும்னு சொல்லிட்டு சிங்கராஜாவோட குகைக்கு அந்த குறும்புக்கார ஆட்டுக்குட்டி வந்துச்சு.
என்னம்மா, என்ன இந்நேரம் வந்திருக்க?
அப்படின்னு சிங்கராஜா கேட்டதும் குறும்புக்கார ஆட்டுக்குட்டி சொல்ல தொடங்குச்சு.
சிங்கராஜா, உங்க உயிருக்கு ஆபத்து இருக்கு. நீங்க அந்த குகையின் கதவை தொட வேணாம். பிந்துவும் அவளோட நண்பனும் நான் பேசிட்டு இருந்ததை கேட்டேன். உங்களை கொல்றதுக்காக திட்டம் தீட்டிட்டு இருந்தாங்க
அப்படின்னு குறும்புக்கார ஆட்டுக்குட்டி சொன்னுச்சு.
<laughs> உன்னோட குறும்பு எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியா? இந்த தடவையும் என்னை ஏமாத்த தானே நீ வந்திருக்க.
சிங்கராஜா குறும்புக்கார ஆட்டுக்குட்டி சொன்னதை கொஞ்சம் கூட நம்பவே இல்லை.
சிங்கராஜா, இது பொய் இல்ல. நான் இப்போ பொய் சொல்லவே இல்ல. என்னைய நம்புங்க. இதுவும் பொய்யா இருந்துச்சுன்னா நீங்க என்னைய கொண்டு சாப்பிட்டுருங்க.
குறும்புக்கார ஆட்டுக்குட்டி இப்படி சொன்னதுமே சிங்கராஜாக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்துருச்சு. அடுத்த நாள் சிங்கராஜாவையும் மற்ற எல்லா விலங்குகளையும் கூப்பிட்டு வச்சு அந்த குறும்புக்கார ஆட்டுக்குட்டி, நான் தான் அந்த குகையின் கதவை தொட்டுட்டு வந்திருக்கேன், எனக்கு சக்தி எல்லாம் கிடைச்சிருக்கு, நான் தான் இனிமே இந்த காட்டோட ராணி அப்படின்னு எல்லார்கிட்டையும் சொன்னுச்சு.
நான் இத ஒத்துக்க மாட்டேன். நீ என்னோட சண்டை போட்டு நீ ஜெயிச்சேன்னா நான் உனக்கு சக்தி கிடைச்சிருக்குன்னு நான் நம்புறேன். நீ ஜெயிச்சிட்டேன்னா நான் இந்த காட்டை விட்டே போயிடுறேன்.
அப்படின்னு சிங்கராஜா சொன்னுச்சு. குறும்புக்கார ஆட்டுக்குட்டியும் சிங்கராஜாவும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. கடைசியில குறும்புக்கார ஆட்டுக்குட்டி ஜெயிச்சிருச்சு. ஆட்டுக்குட்டி ஜெயிச்சதுமே எல்லா விலங்குகளும் அந்த பொல்லாத பிந்து ஆடும் ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. பிறகு அந்த பொல்லாத பிந்து ஆடு அவளோட நண்பன் கிட்ட,
அது நிஜமாலுமே அதிர்ஷ்ட கதவுதான் போல.
அதனாலதான் அந்த ஆட்டுக்குட்டி சிங்கராஜாவையே தோற்கடிச்சிருச்சு. நானும் போய் அந்த குகையின் கதவை தொட போறேன்.
அந்த பிரிந்து ஆடு சொன்னதை அவளோட நண்பனும் நம்பிக்கிட்டு, ஆமா ஆமா, நம்ம அதை தொட்டோம்னா நமக்கே எல்லா சக்தியும் கிடைச்சிரும், அப்புறம் நான் தான் இந்த காட்டோட ராஜா, அப்புறம் நீ தான் ராணி அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த குகையின் கதவை தொடுறதுக்காக புறப்பட்டாங்க. பிரிந்து ஆடுவ பின்தொடர்ந்தே நம்ம குறும்புக்கார ஆட்டுக்குட்டியும் சிங்கராஜாவும் போனாங்க. பிரிந்து ஆடும் அவளோட நண்பனும் குகையின் கதவு முன்னாடி போய் நின்றதும் நம்ம குறும்புக்கார ஆட்டுக்குட்டியும் சிங்கராஜாவும் அதை மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. பிரிந்து ஆடு குகையின் கதவை தொட்டதுமே காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்திக்கிட்டு கீழே விழுந்துருச்சு. உடனே சிங்கராஜாவும் குறும்புக்கார ஆட்டுக்குட்டியும் அந்த பிரிந்து ஆடு கிட்ட வந்தாங்க.
ஹேய் முட்டாள் ஆடே, உன்னோட திட்டம் எங்களுக்கு தெரிஞ்சுதான் நானும் இந்த குறும்புக்கார ஆட்டுக்குட்டியும் ஒரு திட்டம் போட்டோம். அதனாலதான் நான் இந்த குறும்புக்கார ஆட்டுக்குட்டிட்ட தோத்தது போல நடிச்சேன்.
அப்படின்னு சிங்கராஜா சொல்லிட்டு இருக்கும் போதே பிரிந்து ஆடு இறந்து போச்சு. அப்புறம் சிங்கராஜா அந்த குறும்புக்கார ஆட்டுக்குட்டிக்கு நன்றி சொன்னுச்சு. அடுத்த நாள் என்ன நடந்துச்சுன்னு காட்டுல உள்ள எல்லா விலங்குகள் கிட்டேயுமே சிங்கராஜா சொன்னுச்சு. அப்புறம் சிங்கராஜா அந்த பிரிந்தாடோட நண்பனாடையும் காட்டை விட்டு வெளியே போக சொல்லிருச்சு. இந்த குறும்புக்கார ஆட்டுக்குட்டி தான் என் உயிரை காப்பாத்துச்சு, அதனால நான் இவளுக்கு அமைச்சர் பட்டம் கொடுக்குறேன்னு சொல்லி சிங்கராஜா சொன்னுச்சு. இந்த காட்டோட அமைச்சர் பட்டம் கிடைச்சதுமே அதோட குறும்புத்தனம் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு பொறுப்பான அமைச்சரா அந்த காட்டை நல்லபடியா பாத்துக்குச்சு. இந்த குறும்புக்கார ஆட்டுக்குட்டி எவ்வளோதான் குறும்புத்தனம் பண்ணாலும் அதுக்குள்ள நிறைய நல்ல குணங்கள் இருந்துச்சு. கெட்ட விஷயங்களுக்கு துணை போகாம சிங்கராஜாவோட உயிரையே காப்பாத்துச்சு. ஸோ குறும்புத்தனம் இருந்தாலும் நல்ல குணங்களோட இருக்கணும். ஓகேவா குட்டீஸ்? இந்த குறும்புக்கார ஆட்டுக்குட்டியை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா.